நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ரூபாய் மூன்று கோடி மதிப்பிலான ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தை நில புரோக்கரிடமிருந்து மீட்டு தரக்கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பில் புகார் மனு. திருவண்ணாமலை மாவட்ட எஸ் பி அலுவலகத்தில் தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில தலைவர் கருப்பையா தலைமையில் மற்றும் நிர்வாகிகள் முன்னிலையில் இனாம் காரியந்தல் கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஜெயந்தி என்பவருக்கு அவருடைய கணவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தானமாக வழங்கிய தொண்ணூறு சென்ட் நிலத்தில் விவசாயம் செய்து வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் வேங்கிக்காலில் வசிக்கக்கூடிய தண்டபாணி என்ற நில புரோக்கர் ஜெயந்தி அவர்களின் அறியாமையை பயன்படுத்தி அந்த தொண்ணூறு சென்ட் நிலத்தை பல கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்து தருவதாக ஆசை வார்த்தை கூறி அந்த இடத்தை பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்துள்ளார். பதிவு செய்த ஒரே வாரத்தில் அடுத்த ஒரு வாரத்தில் தண்டபாணி தனது மகன் பெயரில் பல கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்ததாக அதை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் முறைகேடான முறையில் பதிவு செய்துள்ளார். ஜெயந்தியின் உள்ளிட்ட உறவினர்களின் நிலத்தை சேர்த்து மொத்தம் ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தின் மதிப்பு மூன்று கோடி ரூபாய் உள்ளது. அவற்றையும் தண்டபாணி அபகரித்துள்ளார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாக புகார் மனு அளிக்கப்பட்டது. இதற்கு திருவண்ணாமலை காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து முறைகேடான முறையில் பத்திரம் பதிவு செய்து அபகரித்து வைத்துள்ள தண்டபாணியிடம் உள்ள ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தை மீட்டுத் தர வேண்டும் என்று தலித் விடுதலை இயக்க மாநில தலைவர் கருப்பையா கோரிக்கை வைத்துள்ளார்.